ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Selva Selvi. காலை வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம 10ஆம் தேதியெலாம் எப்போவுமே கிறிஸ்மஸ்க்கு ஸ்டார் கட்டிடுவோம். இன்னும் கட்டலை, இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க கிறிஸ்மஸ்க்காக. மழை இன்னும் நிற்கலை, இன்னும் மழை அப்படி தான் இருக்குது. ஸ்டார் கட்டிகிட்ருக்காங்க, ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஹாய் சொல்லுங்கம்மா.
ஹாய்.
எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபத்துக்காக அகல் விளக்குலலாம் குங்குமஞ்சா வச்சு வச்சுருக்கோம். நைட்டு தானே வைப்போம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த சைடு வந்து கார்த்திகை தீபத்துக்கு போகுது, அந்த சைடு வந்து கிறிஸ்மஸ்க்கு போயிட்டுருக்கு. வாங்க, ஸ்ட்ரா மட்டும் கட்ட மாட்டோம் நாங்கள். நாங்கள் குடியெல்லாம் போடுவோம். கிறிஸ்மஸ்க்கு குடியெல்லாம் போடுவோம். எம்மதமும் சம்மதம் தான். குடியல் போகிறது பசங்களோட ஜாலி. குடியெல்லாம் போடுவோம். அப்பப்போ வீடியோஸ் நான் உங்களுக்கு போட்டு விடுறேன்.
ஹாய்.
பாய்.